இன்றைக்கி வந்து நம்ம ராஜ்மா கிரேவி தான் பார்க்க போகிறோம். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா இன்னொரு தடவை செஞ்சிட்டே இருப்பீங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு கிரேவி தான். இது ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். நைட்டு ஊற வச்சு காலையில் டக்குன்னு செஞ்சக்கூடிய ஒரு கிரேவி தான் இது. இது சப்பாத்தி, இட்லி, தோசை எதோடையும் இந்த காம்பினேஷன் ஆகும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சுடு சாத்தோடையும் சேர்ந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கிரேவி நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி எது கூடயும் வச்சு சாப்பிடுங்க. ஒரு தடவை செஞ்சீங்கன்னா விடவே மாட்டீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டான இந்த ராஜ்மா கிரேவி எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து சும்மா சூப்பரான நம்ம ஒரு ராஜ்மா கிரேவி தான் செய்ய போகிறோம். ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. இது ஒரு தடவை செஞ்சிங்கன்னா விடவே மாட்டீங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ராஜ்மா வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது நைட்டே நான் ஊற வச்சுட்டேன். நைட்டு ஊற வச்சு செய்யும்போது ரொம்ப நமக்கு சீக்கிரமாக வேகும். அதனால் நைட்டே நான் ஊற வச்சுட்டேன். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து நம்ம குக்கரில் வந்து 5 விசில் விட்டு நம்ம எடுத்து வச்சுக்கணும். வேக விட்டு எடுத்து வச்சுக்கணும். 5 விசில் விட்டால் போதும், நல்லா வெந்துடும். இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிருக்கேன். ஒரு பேன் வச்சு அதில் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி அதை நான் வதக்கிக்க போகிறேன். நல்லா வதக்கிக்கணும். இதில் வந்து 2 பெரிய தக்காளியை நான் போட்டுக்கிறேன். மீடியம் சைஸாக இருந்தால் நீங்கள் 3 போட்டுக்கோங்க. இது நல்லா ஆயிலே நல்லா வதக்கி விட்டுக்கணும். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சோம்பு போட்டுக்கிறேன். எல்லாமே நல்லா வதக்கி விட்டுக்கணும் நம்ம. இதுக்கு 4 லவங்கம் 2 பட்டை போட்டுக்கலாம். அதிகமாக நான் மசாலா எப்பொழுதுமே சேர்க்க மாட்டேன். ரொம்ப மசாலா சேர்த்தா நெஞ்சு கரிச்சிரும். அதனால் கம்மியான அளவுக்கு எப்பொழுதுமே மசாலா சேருங்க. கொஞ்சம் கசகசா சேர்த்திக்கிறேன். நம்ம மிக்சி ஜாரில் தேவையான அளவுக்கு நான் தேங்காய் சேர்த்திருக்கேன். 2 முந்திரி போட்டுக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்மளுடைய வெங்காயம் தக்காளி ஆறட்டும், ஒட்டுக்கா நம்ம அரைச்சிக்கலாம். அதுக்கடையில் நான் அந்த இது ஆனியன் சாப்பர் தான் வாங்கியிருக்கேன். அது எப்படி யூஸ் பண்ணலாங்கிறத காமிக்கிறேன். இந்த மாதிரி பிளேடை உள்ளே வச்சுக்கணும். வச்சுட்டு நம்ம வெங்காயத்தை வந்து இதோட போட்டுக்கணும். சின்ன வெங்காயம், பெரிய பெரிய வெங்காயமாக இருந்தால் சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. 4ஆ 5ஆ கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து ப்ரெஸ் பண்ண வேண்டியதுதான். பாருங்கள், மேலே வச்சு அழுத்துனா போதும். கொஞ்ச நேரத்தில் வெங்காயமெல்லாம் ரொம்ப பொடியாக கட்டாயிரும்.
இந்த சாப்பர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. டக்குன்னு அவசர சமயத்தை டக்குன்னு செஞ்சிடலாம். காலை நேரத்திலலாம் இல்லாட்டா நம்ம ஒவ்வொன்றா கட் பண்ணிகிட்டு இருக்க வேண்டியது இருக்கும். இந்த சாப்பர் இருக்கனால ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி அழுத்தி விட்டாவே போதும். இது தனியாக எடுத்து வச்சிடலாம். மூடி திறந்து பார்க்கலாம். பாருங்கள், இந்த பிளேடையும் நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், எவ்வளோ குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்குன்னு. ரொம்ப ஈஸியாக இருக்குது இந்த சாப்பர். இப்போ ஒரு ஸ்டவ் பற்ற வச்சு பேன் வச்சுக்கலாம். ஆயில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம். நல்லா ஆயில் காயட்டும். 2 பட்டை, 4 லவங்கம் போட்டுக்கிறேன். ஒரு பிரிஞ்சி இலை போட்டுக்கிறேன். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். எப்பொழுதுமே குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டு நல்லா அட்டகாசமாக இருக்கும். பாருங்க, கொஞ்சம் கறிவேப்பிலை கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். வெங்காயம் எப்பொழுதுமே கோல்டன் கலரில் வரணும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஒரு கரண்டி போட்டுக்கிறேன். சாரி, ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா அதை வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள் போட்டுக்கலாம். ஜீரகத்தூள் வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது எல்லாமே நல்லா ஆயிலே வதக்கி விட்டுக்கணும். இந்த பச்சை வாசனைலாம் கம்ப்ளீட்டாக போகணும். பாருங்கள், நல்லா போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்ச ராஜ்மாவை இதோட சேர்த்திக்கலாம். அப்படியே தண்ணியோடையே சேர்த்திக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு 5 விசிலுக்கு. இதில் அப்படியே நம்ம ஊற்றிக்கலாம். இது தனியாக கூட நம்ம தாளித்து நல்லா வெங்காயம் கறிவேப்பிலெல்லாம் போட்டு தாளித்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். தேங்காயெல்லாம் துருவி கொட்டி கொடுத்தா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ரொம்ப பாருங்கள், நான் தேங்காய், அந்த தக்காளி, வெங்காயம் எல்லாமே நம்ம ஒட்டுக்கா அரைச்சிக்கலாம். அரைக்கும் போது கொஞ்சம் புதினா கொத்தமல்லி தழை போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். அதை வந்து நம்ம கிரேவியில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும்.
இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் இட்லி தோசையோடலாம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அபாரமாக இருக்கும். இது தேவையான கல் உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கலாம். நீல வாக்கில் கட் பண்ணி போடும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் மட்டன் மசாலா போட்டுக்கிறேன். இந்த குழம்பு மட்டன் குழம்பு மாதிரியே டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் மாதிரி வச்சிடலாம். அப்போ தான் எண்ணெய் பிரிஞ்சு நம்ம கிரேவி ரெடி ஆயிரும். அட்டகாசமான டேஸ்ட்டோடு இருக்குது இந்த ராஜ்மா கிரேவியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது அதிகமாக யாரும் செய்ய மாட்டேங்கிறீங்க. ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு கிரேவி தான் இது. அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. இது சப்பாத்திக்கெலாம் கூட செஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிற வேண்டியதான். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். சூப்பரான ராஜ்மா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ராஜ்மா கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எனக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.